கொட்டையா பிடிக்க விட்றாதே நீனு.
எதுக்கு வெக்கப்படுற உங்க போல என்ன மாதிரி நாடகத்துக்கு வர்ற?
நீ என்ன மயிர் இப்படி பொம்பளைய கட்டி பிடிக்கிற நான் கேட்குறேன்.
மற்ற நேரமே mkr கட்டி பிடிப்பேன், மழை நேரத்தில் என்ன வேணா பண்ணுவேன்.
ஆஹா, எனக்கு இந்த மாதிரி மழை நேரத்தில் பக்கத்துல வந்து நச நசன்னு எனக்கு சுத்தமாக பிடிக்காது மழை மாதிரி.
இதெல்லாம் அனுசரிச்சு தான். தலைவர் டான்ஸா இல்லை கழுத்திருப்பேன் சேவலாடா.
இவன் பப்பனை ஒன்று நம்ம லூசு இருக்கு கிறுக்கு போயல.
கிறுக்கு பையதான் அவன் போடுறது கணேசி பையில கிறுக்கு பையன் உன்னை சென்னையாக்க வந்தவன்.
உனக்கு தானே தெரியும் எத்தனை பேர் சரியா.
ஏய்
ஏய் என்ன
அரி என்னை ஏற்று பேசுற அளவுக்கு வந்துட்டியா?
ஏன் நீ என்ன பண்ணி உன்னை எதிர்த்து பேச முடியாதா கேட்குறேன்.
நோத்தா விட்டு சுருக்கு பையன் தூ
கொப்பமானே உனக்கு அன்றாயிரம் தெரிஞ்சு போகும்.
அன்றாட கிழிஞ்சதுனால வந்திருக்கேன்.
அது தெரியும் உனக்கு கிழிச்சு போச்சு, இனி ஒன்றும் பண்ண முடியாதுன்னு.
தலைவா
என்னைக்குமே ஆண் வர்க்கத்தை பூரா பாரு, உன்னை தூக்கி அங்கே போட்டேன்னா எண்பது சாடையில் பிள்ளை பிறக்கும்.
என்ன பண்ணணும்? ஏய் நீ நீ அதுக்கா ரசீது போட்டு கூட்டிட்டு வந்த?
ஏன்னா என் புற பூரா முதல்ல மாதிரியே இங்கே வேறு இங்கே உட்காந்து எப்போ அங்கே நல்லா தெரியும், எங்கன்னா வந்து படுக்கிறீங்களா? ஆனால் இவ்வளோ மழையிலையும் நீங்கள் நாடகம் உணர்ச்சியை பார்க்கணும். ஒரு உள்ளேயும் போலையே, நான் என்ன செய்வேன்?
விதி
விதி கிடையாது, எல்லாம் அந்த பிரைத்தனி முண்டைனால தான்.
ஏ சும்மா நான் லூசு போய் வேலை ஆளுங்களை பாரு. நீ
எந்நேரத்தில் வந்து இந்த குஜித்த காளிமாக கால் எடுத்து வச்சாலும் மழை வச்சு நக்கிருச்சு.
என்ன இடத்துல நீ வந்து கால் எடுத்து வச்சு அண்ணில பிடிச்ச கூட நான் விடலை.
ஏய் நீ வேணா ஏய் நீ வந்து கூட அந்த பிள்ளை பாவாடி அவுத்துட்டு போ, ஏன் லுசுறு அடிச்சுக்கிறீங்க?
ஏன் ஏன் துவச்சு போட போறார?
ஆம்பளை வந்து இந்த மரியாதைலாம் பேசக்கூடாது.
முதல்ல நீ பொம்பளை பிறந்து மரியாதை நடந்து கத்துக்குங்க.
கம்பு கூட்டு மயிரை கிருமை போட்டு ஓடு.
அடே ஆமா, நீ வந்து ஒழுங்கா புடுங்க, எதுக்கு கிரும போட்டு தடவுற?
பாரு என் தம்பி அப்படி சிரிக்கிறான் பாரு, மடு அள்ளம்.
எது கம்மு போட்டு மயிரை புடுங்கிறதுக்கா?
நாங்கள் எல்லாம் சேர்ந்து விடணும்னா என்ன தெரியாது. ஏ என்னடி
ஏ சும்மா ஏ என்னையா?
என்னடா நல்லா மாதிரி திரும்புறா? என்னைக்கு ஆம்பளை எதிர்த்து ஒரு பொம்பளை நெஞ்ச நிமித்தினாலோ டொங்காஸ்திரா.
ஆ ஆமா, அதே செல்ல காசா இருக்குது, இங்க டொங்காசு போட வருது.
பாரு பூரா கப்ளிங்கோட வந்திருக்கேன். பூரா மலைக்கு வந்து பிளம்பிங் வேலை பார்க்குறவங்க.
அதுக்கு என்ன பண்ணலாம்? கப்ளிங்கன்னா அங்கங்கே போர் போட்டு நோண்டிட்டு பூட்டிட்டு போ.
பூரா ஓசு சும்மா கிடையாது, பூரா நீக்குற பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு வந்தவங்க.
நொறுக்கி போகாம இருந்தா சரி.
வேற வேற ஆங்கில பண்ணுவான்.
ஏய்
உன்னையெல்லாம் போனோன்னா சீமக்கரவு தூரில் வேற லெவலில் பண்ணுவான்.
உன்னால பண்ண முடியாத
சீமக்கமலத்தூர்ல என்ன பண்ணுவாங்க?
அதில் கொண்டு இந்த பிள்ளை தலையை தெரிஞ்சு செருப்புட்டு அடிப்பான்.
அடுத்தவங்க பண்றதை கேட்கிறேன். ஏய் அடிச்சுக்கிறேன்.
போடா ரஞ்சிதா, இந்த நாடக சபையிலே ஒரு பெண்மணி நீ.
என்ன? ஆமா
உன்னைய நான் கேவலமா பேசி அந்த காசை வாங்க வரும்ல, நீ பெரிய ஆளாவே இரு.
சரி.
எவ்வளோ பெரிய பொம்பளையா இருந்தாலும் கடைசியிலே ஒன் ஓஸ் கண்ட்ரோல்.
என்ன என்ன ஓஸ் கண்ட்ரோல்? நீ எவ்வளோ பெரிய ஆம்பளையா இருந்தாலும் பரவாயில்ல, பொம்பளை பிள்ளைக்கு இதுல தான் அடக்கம். அது உள்ளங்கையில சொன்னேன்.
உள்ளங்கையை அடக்காத சொல்லலை, ஏன் ஓசுன்னு சொன்னேன்?
வேற எதுக்கு ஓசு?
எத்தனை வீட்டுக்கு நீ வாக்கப்பட்டு போனாலும் அந்த வீட்டு டேங்கிலேருந்து தண்ணி எடுக்க ஓசு தேவடி பிரயத்தனிப்பாங்க.
சும்மா எங்க விட்டு கொடை இருந்தாலும் ஒன்று ஒன்னோட தண்ணி சும்மா தான் போயிட்டு இருக்கும் ஓசுல.
தண்ணி வருவது ஓஸ், சமைப்பது கேஸ் ஓஸ்.
ஏய்
தலைவன்டா.
ஆ நொறுக்கிட்டு ஓசு இல்லாம ஊம்.
ஓ ஓசை நொறுக்கி போடுவேன் தெரிஞ்சுக்க. ஏய் நீ வேணா நீ கப்ளிங் இல்லாம நீ வேணா புடிங்கிட்டு தெரியும்.
உம்முன்னே தெரு. ஏன் மழை பெய்யுது?
ஏன் மழை பெய்யுது? அதான் ஏன் கேக்குறீங்க, ஏன் மழை பெய்யுது?
அந்த மழை பெய்யறது கூட ஆம்பளை தான்.
ஆ
மேல இருக்குது வர்ண பகவான்.
சரி,
வர்ண பகவான் லிக்விட் அந்த நீர்.
ஏய் முதல்ல அந்த ஆகாய வாணிகிட்டே இருந்து வா வாங்கி தான் வெளியிட முடியும். நீ மட்டும் சும்மா பிள்ளைவியா?
ஆகாசவாணியும் மாநில செய்தி அறிக்கை. உப்பு சோப்பை திருநாள் பொம்பளை வெட்டி கொலை.
ஏய் உப்பு சோப்பு திருநாளையா இது காவேரியா கங்கை.
ஆகாசவாணி எது? ஆகாசவாணி என் ஆகாசவாணி எது?
ம் ஏன் கங்கை வந்துச்சு?
ஏன் அதுக்கு பேர் கங்கை? உன் தங்கை நல்ல கொங்கை.
ஏய் எதுக்கு என் தங்கச்சிட்ட வர நீனு? ஆளுகளா பாருனல.
போடுறா
வாடா தங்கம்.
ஏ தொடாதே முத இந்த மா உன்கிட்ட வந்து எல்லாத்தையும் ஒட்டிக்க போயா.
ஏன் சீக்கு வந்த முண்டையா? ஏ கொஞ்சம் அனுசரிச்சுக்க ரஞ்சிதா, குளிருக்கு இரநூறுவா சேர்த்தரேன். போய் அவுத்து போட்டு செகதியை பூசிட்டு வர்றியா? மலைவாசி மாதிரி ஏதாவது செய்வோம். எப்பா நீ நீங்கள் நாலு பேர் என்னப்பா அது பத்திரம் பதிகிற மாதிரி உட்காந்து என்னை பார்த்தா லூசு பையன் மாதிரி தெரியுதா?
வளவாசி மாதிரி சரியா?
பத்திர
சீரான என் செம்பகரு செம்ப
சீரானே செண்பகரு செண்பகரு
உன் சொல்ல எல்லாம் உன் சொல்ல எல்லாம் நம்பிட்டேனே தன்னே நன்னானே ஏதானே நன்னானே சீரான என் செம்பகமே செம்பகமே.
ஏ சீரானே செண்பகமே செண்பகமே. தற்சமயத்திலே ஆடுகளத்தில் சீரிப்பாயும் காளை மருதங்குடி ஐயனார் காளை.
இடியாப்பம்
ஏ இடியாப்பல்ல தெருவோரத்துல குப்பை பொறுக்கிற பையன் மாதிரி இருக்க இடியாப்பமா.
இடியாப்பல் சுக்காப்பியை
சுக்கு காப்பி தான் போட போறேன். ஏய், கிட்டத்துல வந்த அன்னைக்கு நொறி புரிய ஓடி போயிருக்கு.
இல்லை உண்மையிலே சுக்கு காப்பி வைக்கிறோட தூக்கி வந்துட்டான்டா.
ஏ உண்மையிலே சுக்கு காப்பி தான் போட போறேன்.
போங்க போறோம், நாங்கள் ஆடிக்கிட்டு இருக்க நாடகக்காரங்க.
ஏ நாடகாரன் தான் சுக்கு காப்பி போட போறேன்.
போடா.
நீ வாடா, சுக்கு காப்பி போடலாம். அப்புறம் என்ன குடிப்ப?
அங்க தூரத்தில் இருக்க பொம்பளையாளுக்கு தெரியுதாத்தா? புதுசா கல்யாணம் ஆன பொம்பளைய முகத்தை பார்த்துட்டு பிள்ளை பார்த்தீங்கன்னா ரெண்டு பிள்ளை வரக்க.
தெரியாது. எந்திரிச்சு இங்க வந்தா வாங்க, இல்லைன்னா எந்திரிச்சு வீட்டுக்கு போருங்க.
ஏய் மழை பெய்தியா?
ஜகதி அள்ளி எரிஞ்ச வருவேன். நீங்க அங்க அவ்வளவு தூரம் உட்காந்துருந்தீங்க, நான் பார்க்க நாங்க நடிக்க.
தண்ணியை போட்டே இருக்கா போய். ஆ ஆ புதுக்கோட்டை அழகு தஞ்சாவூர் திமுறா. இந்த வசனத்துக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லையாடா ஐயா. நிக் எங்கடா பொம்பளைய காணா அவனையும் காணா. குளிருக்கு அவங்க ரெண்டு பேரும் என்ன பிறக்கம் செஞ்சுட்டாங்கடா.
என்னையா
சீம ஜமத்தி ராஜாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராஜி.
நீ சிரிச்சா தாண்டி மகராசி. பொறுமசாமி பொறுமசாமி.
தள்ளி விடுறது அவர் மேல தள்ளி விட்டு அங்கிட்டு ரெண்டு பேரும் பாயிர மாதிரி என்னை தள்ளி விடு. இதுல காலி பண்ணா தான் காலி பண்ண முடியும், இல்லை நான் காலி பண்ண முடியாது. என்னை தள்ளி விடுற மாதிரி தள்ளி விடுற மேல தள்ளி விடுற அப்படியே ஊட்டி அப்புறம் அங்கிட்டு விழுகிற மாதிரி என்னை தள்ளி விடுற. இதுல இதுல காலி பண்ணா தான் காலி பண்ண முடியும்.
ஐயா போயிருங்க, அவன் வெதர் புடுங்குறவன்.
ஏன் போன்னு சொல்லாத, நீ என்னை தள்ளி விடுற மாதிரி தள்ளி விடு. இப்ப
தலைவா தலை எங்க இருந்த தலைவா?
என்னடா ஏழை ஸ்ரீரங்க ஆண்டாள் கோயில் யானைக்கு ஜீவன மாதிரி இருக்கடா.
நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அண்ணே இந்த பிள்ளைய உரிய உடனே பாவாடை உறிஞ்சு உடனே.
நீ நீ ஒன்னும் ஆகலைன்னு நாங்க ரெண்டு பேரும் கிட்டி அடிக்கணும். அப்புறம் என்னன்றது?
போன் கிட்டி அடிச்சிட்டு தெரியும்.
தலைவா.
சென்னை தோத்தது காரணமே இவங்க ரெண்டு பேரும் தான்டா.
பொம்பளைன்னா
டேய் பத்தியா அந்த ஓனா எப்படி வேலைக்கிழவுல ஏறியான் பாரு.
இப்பதான் தேவை. என்ன மயிர்
இந்த கூதலுக்கு உன் பக்கத்துல
ஓயே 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 ஓயே
ஓய்,
ஏ இவன் மா அடே இவன் மாத்திரை ஓட்டது வேலை செஞ்சிருச்சுடா.
ஓயே ஓயே.
மாத்திரை கேஸ் அப்ப
இன்னைக்கு ஈரத்துக்கு அதுக்கு ரெண்டு மாத்திரை ஓட்டு போட்டானே. வாமா வா.
தம்பிக்கு ஒரு மாத்திரை கொடுத்தியானே நீ?
மாத்திரை கேஸுங்க பக்கத்துல வரமாட்டேன்.
பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும் என்று சொல்லுங்க மச்சான்.
பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும்னு சொல்லுங்க மச்சான். ஏ பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும்னு சொல்லுங்க மச்சான். பொறுமசாமி பொறுமசாமி.
மண் மண்ணெண்ணெய் எடுத்து ஊத்தி அவளை ஏறிட்டான்
என்ன மயிருக்கு உங்களுக்கு பொம்பளை பிள்ளை நான் கேட்கிறேன். ஆளுங்களை அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் செஞ்சுட்டு தெரிய வேண்டியதானியா? என்ன அதுக்கு நீ பொம்பளை பிள்ளை கூட்டி நான் கேட்கிறேன்.
மயிர் மாற மா
என்ன தவா உன்னை மட்டும் புடுங்கிட்டு ஆளுங்களை பாருல இது மாதிரியா இருக்கும்.
பெண் பாவண்டி இது மாதிரி அது அப்படி அதிகமா இருக்கு.
அவங்க பல்ல பாரு, எத்து பல்லு முண்டை.
ஐயோ, நான் அழகா இருக்கும்ல நினைச்சேன்.
உன் வாய்களை அப்புறம் நல்லா ஏய் இங்க இரு.
வாடா வேணாம்டா.
ஆயா ஆயா நல்ல ஓயா.
ஆயா உன்னை போட்டு போயா.
பாடி புள்ள ராஜாத்தி வச்சிருக்கே ரோசாப்பூ.
ஓயே ஏ வாடி புள்ளே ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பூ.
அங்க தூக்கலாம், ஏன் என்னடா தூக்குற? எப்பா விழா கமிட்டி வாப்பா. ஏ
ஊருக்கார
இவன் ஏன்னா இந்த மழை ஈரத்துக்கு அதுக்கு நம்மளை எத்திய கொண்டு வருவியான். எனக்கு ஒரு இரநூத்தி ஒரு ரூபா கொடுங்க, நான் போகிறேன். ஆ எந்த கப்பலையும் ஓப்பன் பண்ணுவேன்? கப்பலி எந்த எந்த கப்பலையும் என் தலை எடுத்தா காதை கொடுத்து போங்கன்னு சொல்ல உங்களுக்கு மனசு வருது. ஏன் கப்பலும் இங்கே அடைச்சு கிடக்காக்க?
அண்ணே இந்த கப்ளிங் எப்படிண்ணே இருக்கா?
ஆ ஏய் வாமா. ஏ
போயாங்கிட்ட உனக்கு பொம்பளை பிள்ளைய தேவையில்லை, அப்புறம் என்ன எதுக்கு நீ கூப்பிடுற பொம்பளை பிள்ளைய?
பொம்பளை பிள்ளை தேர்ந்தா இப்படி போனீங்கன்னா பொம்பளை பிள்ளை நான் என்ன செய்யறது? பொம்பளை பிள்ளை வந்தா அண்ணந்து அண்ணந்து வந்தா
ஆமா,
பொறுமசாமி கோபுட தலைவா தலைவா.
மழை நேரத்துல போய் அடிச்சுக்காதீங்க. என்ன அவன சொல்ற? என்ன அவன சொல்ற?
ஓசு பக்கத்துல வந்தா கப்பலிங்க நெருங்கி தொடுவாங்க.
உனக்கு இதே வீக்கான உடம்பே, அப்புறம் என்னத்த ஓசு நொறுங்கி போச்சாலே உனக்கு?
இல்ல கப்பலிங்க எட்டத்துல வந்தா ஓசை எப்படி தொடுகிறது?
உன்கிட்ட வேண்டிய ஓசு நொறுங்கி போனா அப்படிதான் இருக்கும்.
வா ஒரு விட்ட டொங்காசு போடுமா?
என்ன கரகத்துக்கு என்ன கரகத்துக்கு சொன்னாலும் பாருங்க.
ஏய் அப்புறம் என்ன ஏய் அதை வச்சு என்ன பண்ண போற?
ஏலே என்னடா பஸ் ஸ்டாண்ட்ல சமைச்சு
இதை வச்சு நான் என்னமோ பண்றேன், உங்களுக்கு தேவையா யானினே?
கப்பலிங்க கூட ஓசை
ஏய், என்ன போர் போடுறியா?
அவன் ஈரத்துக்கு வெறி கொண்டியா வெறி கொண்டியா. நீ பொழைச்சு கத்தா போய் ஒரு தகரத்தை வச்சு வெல்டிங் வைக்கிறது நல்லது.
ஆமா, இதுக்கு தகர வச்சு வெல்டிங் வச்ச
அந்த கப்பலிங்க கிடைக்காதவருக்கு உன் கப்பலிங்க.
ஏய், அங்க கப்ளிங்கா இருக்குது.
This was bro.
அப்ப வா, ரெண்டு பேரும் ஓசை வாட்டிக்கிட்டு ஏத்துவோம்.
சரி,
ஆச்சுக்கிட்டா டேய் இந்த குத்துராண்டி ஆண்டி ஆண்டி
ஒரு ஓசை வாட்டுனா ஒரு கப்பலிங்க ஏத்தலாம்.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியான் குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி.
ஏய் ஏண்டா முண்டை நீர்மாலடி அடிக்கிறேன்? டேய் அரே
இழுக்க முடியல.
டேய் தம்பி, அந்த கல்ல எடுத்துடா, கல்ல எடுத்துடா, கல்ல எடுத்துடா. ஏய் சுதிசேகர் கல்ல கொடு. ஆ
என்ன பிரசவ வார்டுல படுத்து கிடக்க படுத்து கிடக்குற என்ன?
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா.
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா,
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு கட்டுனாரு.
ஏலே என்னடா பணம் கோந்தைய திங்கிற மாதிரி போற?
ஆமா,
ஏ இங்க வாமா.
நீ போமா, நான் கூப்பிடுறேன் போமா. ஏ என்னம்மா நான் உன்னை ஒன்னா ஏ என்னடா அப்படி நினைக்காத, நான் சும்மா என்ன வேஸ்ட் நானு தெரியுதா?
தெரியுது.
ஆ ஏ போமா.
ஏய் எங்கேயா போக சொல்ற?
வட்ட வட்ட பாறையில புள்ள வரகரசி திட்டையில.
வட்ட வட்ட பறையில உள்ளே வரகரிசி கையிலே. விதி விதி.
தலையெழுத்து தலையெழுத்துடா.
என்ன தலையெழுத்து?
நீ கொட்டகை மாடையா இருந்தா நான் மாடுக்கு போயிருக்கலாம்ட்ட. இது கரண்ட் வருதுன்னு பொத்தி போட்டு போக வேண்டியதானே. நீ போனேன்னா நாங்களும் போயிடுவோம்.
எப்படி தெரியுமா காதல்? இங்க வா ரஞ்சிதா, நான் உன்னைய தொடம்போது உனக்கு ஏதாவது ஏற்படுதா? ரஞ்சிதா
நீ தொடும்போது ரேசா நெறிஞ்சு முழுவாத கூட குத்தலையாம்.
ப்ளீஸ் ப்ரோ, இது மாதிரி ஐயா எக்கோ குறைங்கயா. ரொமான்ஸ் டைம் எக்கோ வச்சோம்னா பக்கத்துலேருந்து கூட ஆள் வந்துடுவாங்க.
ஆமா, பக்கத்துல இருந்து ஏ இங்க இருக்கவளே வர முடியாது உங்களுக்காக பக்கத்துல இருந்து
ரஞ்சிதா ஓ
ரஞ்சிதா அதான் எந்திரிச்சு வீட்டுக்கு போங்க.
ஏயா
ஆமா, எங்களுக்கு பொச்சு பொச்சுன்னு இருக்கு.
ஏய் சொல்ல
நீங்க அங்க உட்காந்துருக்கிறது அப்படியே எங்களுக்கு அப்படியே.
வா.
ஆடா சோக்கர் வாடா.
அவன் அடிக்காட்டா ஆனைக்கு அங்குசம் இல்லைன்னா ஆனை பாகனை தூக்கி சாப்பிட்றோம். அவனை அடிக்கலைன்னா இதை சாப்பிட்ருவேன்.
பத்து ரூபா தாரேன் ஒரு வண்ணத்தை கட்டு
நான் பாலியல் வன்கொடுமையில் உள்ளே போயிடுவேன். நீ வாழ்றதுக்கா? அவன் காய்ச்ச பாட்டிலேருந்து தலைவரையான் புறோ தடவுறதும் பாத்தியா பாத்தியா ரூம்பு வாட கூடன்னு ஓட பக்கம் வான்றேன்.
ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம். தக்கத்த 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 தக்கத்த.
சக்கச்சா சக்கச்சான்னா பார்த்துக்க.
மழைக்கு அதுக்கு வேலை நல்லா இருக்கும். ஓச தக்கு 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 தக்குன்னு சொல்லுங்களா.
ஏய் அடியை கழுத்திருப்பேன்.
அடியே அடியே மன நின்னு நான் நிக்காதடி.
ஆமாம், சூப்பர் சிங்கரில் பாடினவர்
நான் சூப்பர் சிங்கர், நீ சூப்பர் சிங்கருக்கு போ.
அஞ்சு தான்.
ரஞ்சிதா என்னைய கொஞ்சிதா.
நீ காலையில் எங்கே படுத்திருப்ப?
காலையில வாசப்படியில் வருது. ஏ காலையில எங்கடா படுப்பாங்க?
நாடகம் முடிஞ்சு எங்கே போவ?
நாடகம் முடிஞ்சு வீட்டுக்கு தாண்டா போவாங்க. எங்கடா போவாங்க?
ஏறா நான் கேட்குறேன் ப்ரோ, அது my love.
லவ்வா?
நீ பாத்ரூமில் குளிப்பியா கம்மாயில் குளிப்பியா?
மதுரை மதுரை மாட்டுத்தாவணியில் குளிக்குமாம்டா. அங்கதான் நாலு மாவட்டத்து ஆள் வருவாங்க.
ஏய் எதுக்கு இதை பார்க்கவா?
வருவாங்கண்ட.
அடுப்பு சிலிண்டர் யூஸ் பண்ணுறியா விறகு யூஸ் பண்ணுறியா?
ஆமா, அடுப்புல நீ அடுப்பா இருந்தா நான் விறகா வர்றேன், சிலிண்டரா இருந்தா நான் ஓசா வர்றேன்.
நீயா?
நான் உனக்கு குக்கராக இருப்பேன்.
நான் அதுல சத்தம் போடுவேன்.
ஓ அப்படியா? விசிலு சத்தம் போடுவார். இப்போ நீ மாட்டிக்கிறவ.
எப்பயும் மாட்ட மாட்டேன்.
நான் உனக்கு வாழைப்பழ தொலியாக இருப்பேன்.
நான் உள்ளுக்கு இருக்க பழமா இருப்பேன். கழுக்கழுக்குன்னு முழுங்கு.
நான் மட்டக்கம்பாக இருப்பேன்.
ஆ மட்டக்க மாதிரி தான் நான் மணியா தான் இருக்கேன். ஏ என்ன நான்
ஏடிஎம்ல காசு ஓடுறதுக்காக மிஷினை பார்க்குறேன். ஏ அவன் பெரிய காலி பயடி, நீ அங்கே திரும்பி நிற்கிறேன் வெள்ளாட்டுக்கு பிறந்தவள.
ஏ அப்படி திரும்ப வாடா ரம்யா வாடா
வாடா ஒரு சோக்கர் வாடா,
நீ வேற எங்க திரும்ப?
ஏ என்னடா சுரண்டு சீட்டு சுரண்டுற மாதிரி சுரண்டுறாங்க அந்த பிள்ளைய. பன்னெண்டு தாயம்னு போகாதடா, ஒரு மூணு
வாடா ஒரு முத்தாயம் வாடா.
வாடா மாலு வாடா.
முத்தாய மனன். ரஞ்சிதா, நான் உன்னை என்ன செய்ய?
என்ன செய்ய போற இந்த ஈரத்துல? நீயும் செய்ய மாட்ட, சும்மாவே செய்ய மாட்ட, என்னையும் செய்ய விட மாட்ட. இந்த ஈரத்துல அதுவும் செய்ய மாட்ட. பாவம் அந்த பிள்ளை, பாவம் தானே. ஆமா, கோழியா இருந்தா கொத்தணும், மாடா இருந்தா முட்டை இருந்தா, நாயா இருந்தா நக்கி.
ரஞ்சிதா,
ரஞ்சிதா ரஞ்சிதான்னு எத்தனை தடவை தான் சொல்லுவேன், வேற வரி தெரியலையாடா ரஞ்சிதா. ஏய் அந்த பிள்ளை பாடுற கொண்டையே எத்தனை அண்டி இருக்குன்ற. அடாடாடாடா பல காதல் பண்ணாதீங்க, காதலே பண்ணாதீங்க.
மழை கணக்குது. எப்படி தெரியுமா காதல்?
ஆசை வைக்காதீங்க, ஆபத்தில் சிக்காதீங்க.
கண்ணில் பாழ என் கண்ணில் பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா, மாறாப்பு போட்டு வந்த
நம்ம மானே மானே
மத்தார கோவில் வந்த.
தேனே தேனே.
நான் மலையில இவ்வளவு முக்கு முக்கி பாடுறேன், நீ முச்சந்திர வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கியாடா?
ஏய் விட்றா, எங்கிட்டாவது அடிச்சா சரிதான்டா, விட்றா.
மருதமணி கையை ஒடிச்சு அவ்வளோதான் சாம்பலாக்கி பூசிட்டு போயிருவேன்.
கையை உடைச்சு திணிச்சு விட்டுரு, நான் பாட்டுக்கு அது பாட்டுக்கு உள்ள ரெண்டு போகுது.
டேய் தம்பி போண்டா,
தக்கத்த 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 தக்கத்த.
அவன் வந்தான்னா என்கிட்ட ஓடியாந்துரு, அப்பதான் அவனை புழக்கிற டைம்.
சரிங்க சரிங்க.
ஊத்துக்குழி மண் தக்க தக்க.
ஒத்து கூலி முத்து எடுத்து கோர்த்து வச்சு பல்வரச பார்த்தா ஒன்னு சுதிகிறது, அடியாத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஆஹா.
சாத்து கூடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சு கன்னத்தில் பாத.
அன் அன் அன்
டேய் உன்னை அங்கே தானே வச்சிருந்தி, அப்படி இங்கே வந்த?
ஏய் கயரை தாண்ட மாட்டேன், கோடு கிழிச்சா தாண்ட மாட்டேன், பத்துனே.
உன்னை கொஞ்ச நேரத்தில் நான் பத்திடுறேன். சூடேறும் மெதுவாகத்தான், சுகம் ஈடேறும் பொதுவாகத்தான். கண்ணுல பால கரு புரு புரு, ஏன் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா.
கண்டம் கர்ரு கர்ரு கண்ணம்மா கண்ணம்மா.
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு நேரில் வந்த நடை போட்டது. இந்த
ஆஹா.
என்னடா அவுத்து விட்டு முண்டமா திருறானா?
வேண்டாம், அதுவே வந்துருச்சுன்னு.
ரஞ்சிதாவும் எனக்காகத்தான், இந்த மருதமணி உனக்காகத்தான். கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, இப்ப கொஞ்ச நேரத்துல கூட்டம் பூரா போயிரும்மா.
கண்ட கர்ரு கர்ரு கண்ணம்மா.
மாறாப்பு போட்டு வந்து
மானே மானே தேனே தேனே.
மத்தார பூவில் வந்து அடி ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, லாலா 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 லா ஏ லாலா லா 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 லா.
உங்களை வந்து எனக்கு காதல் இருந்தது. என்னுடைய காதல் நான் சொல்லவா?
உனக்கு வருதா?
ஏன் கொண்டே பிடிக்காத நீ கொண்டே பிடிச்ச உனக்கு அவ்வளவுதான் மரியாதை தெரிஞ்சுக்க.
நான் என்னத்தான் செய்யறது? அதைத்தே என்னால பிடிக்க முடியுது, வேற ஏதோ டக்கு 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 டக்கு.
உத்து விட்டுறாதயா. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே மனமே. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே மனமே. எங்க நீ இல்லாத வாழும் வாழ்வுதான் ஏனோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன். உறக்கமில்லாமல் அன்பை நான் ஏங்கும் ஏக்கம் போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமனாலும். வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம், கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமைதான் எந்த நிலைமையா முதன் கவிதையா கதையா. இரு கண்ணும் நின் நெஞ்சும் இரு கண்ணும் நெஞ்சும் நீரிலாடுமோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உன் தரிசனம் பெற தவிக்கிறேன். ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும். உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாகணும். மாலை மங்களம் பூச்சூடும் வேலை வாய்க்குமோ? மணவரையில் நீயும் நானும் தான் ஒன்றாகும் நாளும் கூடுமோ? ஒன்றாகும் பொழுதுதான் உந்தன் உறவுதான் உந்தன் உறவுதான் உறவு. அந்த நாளை எண்ணி நானும் அந்த நாளை எண்ணி நானும் வாடுகிறேனே. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே.
டா டா.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறதே மனமே. இங்கு நீ இல்லாத வாழும் வாழ்வுதான். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன்.
பாட்டு முடிஞ்சோன்னே போகணும்னு தானே பார்த்துட்டு விடவே மாட்டேன் இன்னைக்கு. இன்னும் அரை மணி நேரம் ஆனாலும் விட மாட்டேன்.
ஏயா என்ன வேலை?
வேலை முடியல. ஆ தொங்காசு போடுறது.
என்ன வேலை?